நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி அங்கே பாரேன், அந்த அக்கா கையில் விலங்கு மாதிரி ஏதோ போட்டிருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. அப்போ போல் வெயிட்டர் வந்துட்டு கரெக்டாக கீதாவோட முகத்தை மறைச்சிட்டு அந்த கையில் போட்டிருக்க அந்த ஹேண்ட் கப் மட்டும் தெரியுது. அதுவா, அது வந்துட்டு ஹேண்ட் கப்புன்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அது எதுக்கு போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் தப்பு பண்ணவங்களுக்கு போலீஸ் அதை போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு என்னமோ அந்த அக்காவை பார்த்தா தப்பு பண்ணுறவங்க மாதிரி தெரியல, நான் முகத்தை பார்த்தது சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, முருகா உங்களுக்கு எதுக்கு அந்த வேலையெல்லாம், நீங்கள் சாப்பிடுங்களேன், டைம் ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு கார்த்தி, நான் என் வயிறு சின்ன வயிறு, என் கை சின்ன கை, அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தானே சாப்பிட முடியும் அப்படின்னு மாதிரி சொன்னதுமே, அத்தாடி முருகா நீங்கள் பேசாமல் சாப்பிடுங்க, நான் எதுவும் பேசலை சரியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உட்காந்துற. அந்த திக்கம் வந்துட்டு அந்த போலீஸ்காரங்க, ஆத்தாடி ஆத்தா இவன் என்ன இப்படி வளைச்சு ஊண்டிக்கிட்டு இருக்கா, இவ திங்கிறத பார்த்தா இன்னைக்கு நம்ம பர்சு காலி ஆயிடும் போல, விட்டா நம்மளே சேர்த்து முழுங்கினாலும் முழுங்கிடுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சார் உங்களுக்கு எது வேணுமா அப்படின்ற மாதிரி கீதா கேட்க, வேணாம் வேணாம், நீ சாப்பிட்றத பார்த்தாலே எனக்கே வயிறு ஃபில் ஆகிடு போல இருக்கு, நீயே சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்ல கீதா வந்து நல்லா சாப்பிட்றாங்க. அப்போது வெயிட்டர் வந்துட்டு பில் கொடுக்க, ம் டிஷ்ஷு மட்டும் என்கிட்ட கொடு, பில்லை அவர்கிட்ட கொடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து வந்துட்டு கிளம்புறாங்க. அப்போ கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி யோசனையில் இந்த பக்கம் திரும்பி இருந்ததுனால கீதாவும் அந்த போலீஸும் போகிறத பார்க்கவே இல்லை. அதுக்கடுத்து இந்த திக்கம் வந்துட்டு கீதாவை ஜீப்பில் ஏற்றி கொண்டு போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தியும் அந்த முருகரை ஏற்றி அவங்க வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த திக்கம் அந்த ட்ராமாக்கார கும்பல் வீட்டில் வந்து இறங்குனதுமே எங்கடா ராமு அப்படின்ற மாதிரி கேட்க, என்னங்க இது இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க, எப்பவுமே உங்க கூட தானே முன்னாடி இருப்பான் அப்படின்ற மாதிரி உங்க ஒய்ஃப் சொன்னதுமே, என்ன கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இன்னைக்கு முன்னாடி ஏறல உன் கூட பின்னாடி இருப்பான்னு நினைச்சு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அப்போ எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொன்னது, எங்க நம்ம சாப்பிட்ற இடத்துல இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சாப்பிட்ற இடத்துல இருந்தானா நல்லா பாத்தியா, ஏண்டி குழந்தை கூட உன்னால பத்திரமா பார்த்துக்க முடியலையா அப்படின்ற மாதிரி சொல்ல, போச்சு போச்சு என்னுடைய ராம் எங்கே போனான்னு தெரியவே இல்லையே, பச்சை பையன் வேற, எங்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, ஒரு வேளை யாரும் எதுவும் ஏமாத்தி கூட்டு போய் அவனை ஏதாவது பண்ணிட்டா என்னங்க பண்றது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ பாட்டுக்கு எதுவும் தப்பா பேசாத, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது, அந்த கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சின்ன பையன் வேற, சரி வாங்க நம்ம எல்லாரும் போய் தேடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ சாமி எப்படியாவது வந்துட்டு என் பிள்ளையை காப்பாற்றி கொடுத்துரு, உன் சன்னதிக்கு வந்து நான் மண் சோறெல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வேண்டிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கார் வந்து இறங்குது. அதில் வந்துட்டு கார்த்தி இறங்குறாங்க. பக்கத்துல வந்துட்டு அந்த குட்டி பையனை வந்துட்டு கூப்பிட்டு வந்துடு, ஐயோ ராம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா வந்துட்டு அவனை வந்துட்டு கூப்பிட்டுக்கிறாங்க பக்கத்தில். சார் ரொம்ப thanks sir அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கடா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட கேட்க, நான் எங்கே போனேன், நான் இந்த கார்த்திகிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் தான் என்னை விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப thanks sir, நல்லபடியாக என் பையனை கூப்பிட்டு வந்துட்டீங்க, நான் இப்போ வந்துட்டு பயந்து போயிட்டோம், அவன் கிடைக்காம போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்ல, நமக்கு பிடிச்ச பொருள் நம்மளை விட்டு போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதை அனுபவிச்சதுனால சொல்லிட்டு இருக்கேன், அதான் ஒன்றும் ஆகலை இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல, அப்பா அம்மா இவருக்கு சொந்தமான பொருள் ஒன்று தொலைஞ்சு போயிடுச்சான், அதை தான் தேடி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு, அதான் நான் கார்த்தி கூட பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் என்னை விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் என் பையனே திருப்பி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டீங்க, உங்கள் பொருள் உங்ககிட்ட கண்டிப்பாக அந்த முருகர் கொண்டு வந்து சேர்த்துருவாங்க சார், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டுட்டு கிளம்புறாங்க. அதே சமயத்தில் இந்த திக்கம் வந்துட்டு ஜீப்பில் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த கீதாவை ஏற்றி அவங்க என்கவுண்டர் பண்ண போகிறாங்களா அந்த இடத்துக்கு வந்துட்டு கூட்டு போய்கிட்டு இருக்க கீதா பாத்துக்கு வந்துட்டு இந்த திக்கம் பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓய் திஸ் கொலவெறி கொலவெறி கொலவெறிடி அப்படின்ற மாதிரி படிச்சுட்டு இருக்க. என்னம்மா பொண்ணே தமிழ் பாட்டெல்லாம் நல்லா படிக்கிறியே அப்படின்ற மாதிரி சொல்ல, தமிழ் பாட்டு என்ன எல்லா பாட்டும் படிப்பேன், எல்லாமே வந்துட்டு சூப்பராக எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ பரவாயில்ல பரவாயில்ல நல்லா தான் படிக்க, சாக போகிறோன்ற கவலை கொஞ்சம் கூட இல்லை என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்படியும் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் என்ன சாகடிக்க போகிறீங்க, இருக்கிற நேரத்தை என்ஜாய் பண்ணிட்டு போயிடணும், அதை விட்டுட்டு அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, நான் இந்த நிமிஷம் தான் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு பொண்ணு, புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆத்தாடியாத்தா உங்கள்கிட்ட தெரியாமல் ஒரு கேள்வி கேட்டேன், நீ பேசியே எங்களை சாகடிச்சிரு போல, நீ பாட்டுக்கு என்ன மொழியில் வேணால் பாட்டு பாடுமா, நாங்கள் எதுவுமே கண்டுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அங்கிட்டு வந்துட்டு கீதா பாட்டு பாடிட்டே வந்தவங்க திடீர்னு வந்துட்டு அந்த போலீஸை பார்த்து வாமிட் வர்ற மாதிரி வந்துட்டு பண்ணுறாங்க. அதாவது ஆக்ட் பண்ணுறாங்க போல். ஐயோ நிறுத்து நிறுத்து வண்டியை நிறுத்து, வேறு வண்டியை நார் அடிச்சிட போகிறான் நான் நினச்சேன், நீ வந்துட்டு அங்கே வெட்டு வெட்டுன்னு வெட்டினதை பார்த்தே நினச்சேன், இன்னும் கொஞ்ச நேரம் வந்தால் என்னையுமே சேர்த்து முழுங்கிருப்பா சார் இவ அப்படின்ற மாதிரி சொல்ல, யோ மொதல் வெளியில் கூட்டு போயா, இவ வாட்டுக்கு ஏதோ பண்ணி வச்சிட போறா அப்படின்ற மாதிரி சொல்ல, வெளியில் போய் வாமிட் எடுக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு, இதை வேற கையில் இதை கழட்டுங்க சார், அப்போ தான் வந்துட்டு என்னால் ஒழுங்காக வாமிட் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பக்கத்தில் இருக்க போலீஸ் வந்துட்டு கழட்டி விட டக்குன்னு வந்துட்டு அந்த போலீஸ் கையிலேருந்து அந்த ஹேண்ட் கப்போட சாவியை மட்டும் பிடுங்கிட்டு அந்த போலீஸை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து கீதா வந்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. பின்னாடி வந்துட்டு ஏ அவளை விட்டுறதை இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்துட்டு துரத்திக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அப்போ போகும்போது வந்துட்டு ஒரு மரத்தில் மோதிடுறாங்க கீதா. திடீர்னு தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருது. அப்படி இருந்து வந்துட்டு அந்த இடத்த விட்டு விறுவிறுன்னு வந்துட்டு ஓடி தப்பிக்கிறாங்க போலீஸ்கிட்ட இருந்து. அப்புறம் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. போலீஸ் இங்கே தானே வந்தா, எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. அப்போ டக்குன்னு போலீஸ்க்கு பின்னாடி கூடி ஓட போகிற டயத்தில் அவர் வந்துட்டு ஷூட் பண்ணிடுறாரு. டக்குன்னு வந்துட்டு கீதா விலகிற அங்கே இருக்கிற சுவத்தில் பட்டுருது. அதுக்கடுத்து வந்துட்டு யோ எப்படியோ தப்பிச்சிட்டாயா, இங்கே தாயா இருந்தா, வாங்க தேடுவோம், அவளை விட்டுறக்கூடாது இன்னைக்கு, எப்படியாவது அவளை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு கீதா ஓடி போய் கார்த்தி கார் முன்னாடியே விழுந்துடுறாங்க. கார்த்தி வெளியில வர்றாங்க. ஏமா அந்த பொண்ணை யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தீபா மாதிரி இருக்கு. தீபா உங்களுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளி பார்க்குறாங்க. எந்திக்கிற மாதிரியே தெரியல. வேகமா வந்துட்டு காரில் ஏற்றி ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுறாங்க. அங்கே வந்துட்டு டாக்டர் பார்க்குறாங்க. ரொம்ப வந்துட்டு அடிபட்ட மாதிரி இருக்கே, யார் இவங்க அப்படின்ற மாதிரி கேட்க, என்னோட ஒய்ஃபு தான், என் பேர் கார்த்தி அப்படின்ற மாதிரி சொல்ல, இவர்கிட்ட சைன் வாங்கிருங்க, டீட்டெயிலாக வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், இங்கே வெளியில இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் வெளியில் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு வந்துட்டு ஒன்றும் கிடையாது, பெயின் கில்லரும் போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் வந்துட்டு நல்லா தூங்குவாங்க, நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஃபார்மும் கொடுக்க கார்த்தி வந்துட்டு அதில் வந்துட்டு சைன் போடுறாங்க. அப்புறமேட்டி தீபாவை பார்த்த மணிக்கே பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு அவங்க வாலில் பார்த்தீங்கன்னா முருகர் கேலண்டர் வந்துட்டு வச்சுருக்காங்க. அந்த முருகர் ஃபோட்டோவை பார்த்து நல்லபடியாக என் தீபாவை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்ற மாதிரி முருகரையும் தீபாவையும் வந்துட்டு மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. அதாவது கார்த்தி வந்துட்டு இந்த கீதா தான் தீபா அப்படின்ற மாதிரி இப்போதைக்கே வந்துட்டு நினச்சிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருது.